Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட இந்த ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சீரீஸில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம ரெண்ட் அக்ரிமெண்ட் அண்ட் லீஸ் அக்ரிமெண்ட்டை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் registration and dispute resolution of rent agreement and lease அக்ரிமெண்ட்டை பற்றி பார்க்கலாம். இந்த ரெண்ட் அக்ரிமெண்ட்ஸை ரெஜிஸ்டர் பண்ணணுன்றது கம்பல்சரி இல்லை, அன்ரெஜிஸ்டர்டாக கூட வச்சுக்கலாம். அண்ட் இதில் ஈஸியாக அமெண்ட்மெண்ட்ஸும் பண்ணிக்கலாம், சேஞ்சஸ் அண்ட் மாடிஃபிகேஷனும் பண்ணலாம். போத் லேண்ட்லார்டும் டெனண்ட்டும் மியூச்சுவல் டேர்ம்ஸில் அதே அக்ரிமெண்ட்டை எக்ஸ்டென்ஷனும் பண்ணிக்கலாம். பட் ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறது நல்லது for a safer hand. Suppose நீங்கள் ரெண்டல் அக்ரிமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டோட்டல் ரெண்ட் அமௌண்ட், அதாவது rent amount into period of rent plus advance அமௌண்ட்டில் 1% ஸ்டாம்ப் டியூட்டியாகவும் 1% வித் மேக்ஸிமம் ஆஃப் 40,000 ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸாக பே பண்ணணும். இதே ஒரு லீஸ் அக்ரிமெண்ட்னா அதை கம்பல்சரியாக ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும். இந்த லீஸ் அக்ரிமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணையில் லீஸோட டைம் பீரியடுக்கு ஏற்ற மாதிரி அதை 3 கேட்டகரிஸாக பிரிப்பாங்க. அந்த கேட்டகரிஸ் என்னன்னா below 30 years, 30 years to 99 years and more than 99 years. Suppose உங்கள் லீஸ் அக்ரிமெண்ட்டோட டைம் பீரியட் 30 இயர்ஸ்க்குள்ளே இருந்தால் 1% ஸ்டாம்ப் டியூட்டியாகவும் 1% வித் மேக்ஸிமம் ஆஃப் 40,000 ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸாகவும் பே பண்ணணும். இதுவே உங்கள் லீஸ் அக்ரிமெண்ட்டோட time period 30 years to 99 இயர்ஸாக இருந்தால் உங்கள் லீஸ் அமௌண்ட்ல 4% ஸ்டாம்ப் டியூட்டியாகவும் 1% வித் மேக்ஸிமம் ஆஃப் 40,000 ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸாகவும் பே பண்ணணும். அண்ட் இதுவே உங்கள் லீஸ் அக்ரிமெண்ட்டோட டைம் பீரியட் 99 இயர்ஸ்க்கு மேலே இருந்தால் லீஸ் அமௌண்ட்ல 7% ஸ்டாம்ப் டியூட்டியாகவும் 1% வித் மேக்ஸிமம் ஆஃப் 40,000 ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸாக பே பண்ணணும். இன்னொரு சின்ன பாயிண்ட் என்ன நோட் பண்ணோம்னா 18% GST வந்து அப்ளிகபிள் ஆகும் இஃப் உங்கள் ரெண்ட் ஆர் லீஸ் வந்து commercial purpose like shops, office or வேர் ஹவுஸ்க்காக இருந்துச்சுன்னா. இப்போ ரெண்ட் அண்ட் லீஸ்ல ஏற்படுற டிஸ்பியூட்ஸை பத்தி நம்ம பார்க்கலாம். ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட் இல்ல லீஸ் அக்ரிமெண்ட்ல மெயினா எந்த ரீசன்னாலாம் டிஸ்பியூட் அரைஸ் ஆகும்னா டெனன்ட் ஆர் லெஸ்ஸியை எவிக்ட், அதாவது அந்த ப்ராப்பர்ட்டியை விட்டு காலி பண்ண வைக்கிறது. இல்லைன்னா அக்ரிமெண்ட்டோட கிளாசஸ் ரிலேட்டடா ஏதாச்சும் டிஸ்பியூட் அரைஸ் ஆனா, சட்டவிரோதமா ப்ராப்பர்ட்டியை ஆக்குப்பை பண்ணியிருந்தா, லெஸ்ஸர் இல்லைன்னா லேண்ட்லார்டுக்கு தெரியாம ப்ராப்பர்ட்டியை சப்லெட்டிங், அதாவது லெஸ்ஸர் ஆர் லேண்ட்லார்டுக்கு தெரியாம லெஸ்ஸி ஆர் டெனன்ட் வந்து ப்ராப்பர்ட்டியை ரெண்ட் ஆர் லீஸ்க்கு விடுறது, இல்லைன்னா illegal rent increase, repair and maintenance disputes, advance ரிலேட்டடா, இல்லைன்னா டெனன்ட் ஆர் லெஸ்ஸி ஹராஸ்மெண்ட், இல்லைன்னா அன்லாஃபுல் எவிக்ஷனுக்கு ஆளாக்கப்படுறது, இந்த மாதிரி ரீசன்னாலாம் டிஸ்பியூட்ஸ் அரைஸ் ஆகும். இதுக்காகத்தான் ரெண்ட் கோர்ட்ஸும் ரெண்ட் ட்ரைபியூனல்ஸும் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இங்க லேண்ட்லார்ட் டெனன்ட் டிஸ்பியூட்ஸும் லெஸ்ஸார் லெஸ்ஸி டிஸ்பியூட்ஸும் ரிசால்வ் பண்ணுவாங்க. தமிழ்நாடுல ரெண்ட் ஆர் லீஸ் அக்ரிமெண்ட்ல இருக்கிற லேண்ட்லார்ட் டெனன்ட் ஆகட்டும், லெஸ்ஸார் லெஸ்ஸி ஆகட்டும், ரெண்டு பேருக்கும் நடக்கிற டிஸ்பியூட்ஸ் எல்லாம் Tamil Nadu Regulation of Rights and Responsibility of Landlord and Tenant Act 2017 படி எஸ்டாப்ளிஷ் பண்ண ரெண்ட் கோர்ட்ஸ்லையும் ரெண்ட் ட்ரைபியூனல்ஸ்லையும் அக்ரீவ்ட் பார்ட்டி வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணி ரிசால்வ் பண்ணலாம். இந்த ட்ரைபியூனல்ல தமிழ்நாட்டில் ரெண்ட் ஆர் லீஸ் அக்ரிமெண்ட்ஸ் ரிலேட்டடா டிஸ்பியூட் அரைஸ் ஆனா RLT ஓபின்னு ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். RLT ஓபினா rent lord tribunal original petition. இந்த பெட்டிஷனை லேண்ட்லார்ட், டெனன்ட், லெஸ்ஸர் இல்லைன்னா லெஸ்ஸி யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க ஃபைல் பண்ணலாம். இந்த கோர்ட்ல ரெண்ட் ஃபிக்சேஷனுக்கு, எவிக்ஷன் ப்ரொசீடிங்ஸ்க்கு, பொசஷன் ரெக்கவரிக்கு, lease disputes and other tenancy டிஸ்பியூட்ஸ்க்கு இங்கே கேஸ் ஃபைல் பண்ணலாம். இன்னும் ஒரு ஜென்ரல் டவுட் மக்கள் கிட்ட என்ன இருக்குன்னா, 12 வருஷம் ஒருத்தர் ஒரு ப்ராப்பர்ட்டியில ரெண்ட்டுக்கு இருந்தா அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அவருக்கே சொந்தமாயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பட் இது ஃபுல் அண்ட் ஃபுல் உண்மை கிடையாது. ஒருத்தர் இன்னொருத்தர் ப்ராப்பர்ட்டியை ரெண்ட் எடுத்திருக்காரு அண்ட் அந்த ரெண்டு பேருக்கும் லேண்ட்லார்ட் டெனன்ட் ரிலேஷன்ஷிப் தான் இருக்குன்னா, அண்ட் டெனன்ட் 12ல 100 வருஷம் அந்த ப்ராப்பர்ட்டில ரெண்ட்டுக்கு இருந்தாலும் அந்த ப்ராப்பர்ட்டில ஓனர்ஷிப் கேட்க முடியாது. ஏன்னா அவர் அங்க இருக்கிறது ரெண்ட்டுக்கு அண்ட் மந்த்லி மந்த்லி அவர் ரெண்ட் பே பண்ணிட்டு இருக்காரு. எப்போ ஒருத்தர் அந்த ப்ராப்பர்ட்டில ஓனர்ஷிப் கேட்க முடியும்னா, சப்போஸ் என்னோட ப்ராப்பர்ட்டில எக்ஸ்ன்னு ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சே ஆக்குபை பண்ணிட்டு அந்த ப்ராப்பர்ட்டிக்கு எனக்கு ரெண்ட்டும் தராம எல்லார்கிட்டையும் தான் தான் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. பட் அதையும் நான் 12 வருஷத்துக்கு நான் எதுவுமே கேட்காம இருந்தேன்னா அப்போ அந்த ப்ராப்பர்ட்டில எக்ஸ் ஓனர்ஷிப் கேட்கலாம். அதுவும் உடனே அவர் ஓனர் ஆகிட முடியாது. கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணி with order of the court தான் அவர் தன்னோட ஓனர்ஷிப் ரைட்ஸை கேட்க முடியும். இதுக்கு பேர் தான் அட்வர்ஸ் பொசஷன் ஆஃப் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கேட்கையில அட்வர்ஸ் பொசஷன் எந்த டேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு ஸ்டேட் பண்ணணும். அந்த டேட்ல இருந்து ஒரிஜினல் ஓனருக்கு எக்ஸ் தன்னோட ப்ராப்பர்ட்டியை பொசஷன்ல வச்சிருந்திருக்காரு அப்படிங்கிற நாலேஜ் இருக்குன்னு ப்ரூவ் பண்ணணும். அப்படி எக்ஸ் ப்ராப்பர்ட்டி பொசஷனை யாரையும் பயமுறுத்தியும் மிரட்டியும் வச்சுக்கல அப்படின்றதையும் ப்ரூவ் பண்ணணும். அது மட்டும் இல்லாம எக்ஸ் பொசஷன்ல இருக்காரு அப்படின்றது தெரிஞ்சும் ஒரிஜினல் ஓனர் எந்த ஒரு கேள்வியும் கேட்கல அப்படின்றதையும் ப்ரூவ் பண்ணணும். இந்த 12 வருஷத்துக்கு நடுவுல ஆஸ் அ ஒரிஜினல் ஓனரா நான் ஒரு தடவை கேள்வி கேட்டிருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு தடவையாச்சும் எக்ஸை எவிக்ட் பண்றதுக்கு நான் ஸ்டெப்ஸ் எடுத்திருந்தாலோ எக்ஸ் அந்த ப்ராப்பர்ட்டில ஓனர்ஷிப் கேட்க முடியாது. ஸோ ஹோப் இந்த வீடியோ மூலமா ரெண்ட் அக்ரிமெண்ட்ஸ் அண்ட் லீஸ் அக்ரிமெண்ட்ஸோட ரெஜிஸ்ட்ரேஷன் அண்ட் டிஸ்பியூட் ரெசல்யூஷன் பத்தி உங்களுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும் நம்புறேன். ரெண்ட் அண்ட் லீஸ் அக்ரிமெண்ட்ஸை பத்தி இன்னும் வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பத்தி தெரிஞ்சுக்க உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.